திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் நல்வாழ்த்துக்களுடன் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஆலோசனையின்படி கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் சார்பில் சென்னை பூங்கா ரயில் நிலையம் நுழைவாயிலில் புதிய ஆட்டோ நிறுத்தம் திறப்பு விழா அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் ஆட்டோ கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் சுதாகர், ஐம்பத்தி எட்டாவது ஆ வட்ட செயலாளர் பாபு மற்றும் கோபி ஆகியோர் கலந்து கொண்டு புதிய ஆட்டோ நிறுத்தத்தின் பெயர் பலகையை திறந்து வைத்து ஆட்டோ நிறுத்த நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து ஓட்டுநர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகளை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட தலைவர் என் எஸ் விஜயகுமார், துணை அமைப்பாளர்கள் தங்க செல்வம், ஜானகிராமன் என்ற ஐயப்பன், காண்டீபன் மற்றும் ஆட்டோ நிறுத்த தலைவர் ஜானி, துணைத் தலைவர் மணிகண்டன், செயலாளர் வினோஜ், துணை செயலாளர் நந்தா, பொருளாளர் அருண், துணை பொருளாளர் நிவாஸ், காப்பாளர் உதயநிதி, சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் விஜயன் மற்றும் ஸ்டாண்ட் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.